அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்த ஒரு பானமாக இருந்தாலும் அதில் போதை இருந்தால் அது விலக்கப்பட்டது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 242. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, போதை பழக்கமுள்ளவர்கள் போதை தரக்கூடிய பானங்களை பல வகையாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். இந்த பானத்தை பருகினால்தான் போதை ஏறும், அந்த பானத்தை பொறுத்தவரை அதில் குறைவாகத்தான் போதை இருக்கிறது, இந்த பானத்தை பருகினால் உடல் பளபளப்பாகிவிடும், உடலுக்கு வலிமை ஏற்படும், அதில் குறைவாகத்தான் போதை தரக்கூடிய தன்மை இருக்கிறது என்றெல்லாம் நியாயப்படுத்தி பேசக்கூடிய வழக்கத்தை பரவலாக பார்க்கலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரை எதில் போதை இருக்கிறதோ அது ஹராம். அதில் குறைவாக போதை இருந்தாலும் சரி, அதிகமாக போதை இருந்தாலும் சரி, போதை தரக்கூடிய தன்மை அந்த பானத்திற்கு அல்லது அந்த பொருளுக்கு இருக்குமேயானால் அது விலக்கப்பட்டது என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் மிக தெளிவாக நமக்கு விளக்கம் அளித்து விட்டான். எனவே எந்த வகையிலும் நியாயப்படுத்தி பேசுவதை விட்டுவிட்டு போதை தரக்கூடிய பானங்களை பருகாமல் தன்னை தற்காத்துக் கொள்வதே சிறந்தது என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். எதை அல்லாஹ் தன்னுடைய தூதரின் மூலமாக ஹராமாக்கி விட்டானோ அதை விட்டு விலகுவதில்தான் ஓர் இறை நம்பிக்கையாளருக்கு பாதுகாப்பு இருக்கிறது.